கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா இனிமே யார் பொதுக்கூட்டம் போட்டாலும் அவங்களுக்கான அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து பின்பற்றணும் அப்படின்ட்டு அந்த நெறிமுறைகளை வந்து அரசு வகுத்ததுக்கு அப்புறமா இனிமே எல்லா பொதுக்கூட்டத்துக்கும் அனுமதி வழங்கணும் அப்படின்ட்டு அரசு தரப்பு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து தற்போது வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து அரசு வகுத்து அதை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல சப்மிட் பண்ணிட்டாங்க. இதை வந்து தலைமை நீதிபதிகள் ஸ்ரீவசன் மற்றும் அருள்மொழி வந்து இந்த கேஸ் வந்து வருது. ஸோ அதுல அதிமுக தரப்புலையும் தவெக தரப்புலையும் வந்து வழக்கறிஞர்கள் வாதாடுறாங்க. அவங்க என்னென்ன விஷயங்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எங்க கிட்ட கலந்துரையாடாமல் தமிழக அரசு, அதாவது அரசு தரப்பு வந்து அவங்களே வந்து இதுக்கான வழிமுறைகளை எல்லாமே வந்து வகுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. அதே மாதிரி மத வழிபாட்டு இடங்கள்ல வந்து இந்த மாதிரி கூட்டங்கள் பண்றாங்க அப்படின்னா அதற்கு தனி பெர்மிஷனும், பொதுக்கூட்டம் வந்து பொது வழியில மக்களுக்கு நடக்குது அப்படின்னா அதுக்கு தனியான நெறிமுறைகளையும் வந்து வகுக்க வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அண்ட் ஒரு இடத்துல வந்து அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னா எதனால அது நிராகரிக்கிறோம் அப்படின்ற ரீசனை வந்து சொல்லணும். அதே மாதிரி தவெக தரப்புல முக்கியமாக அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல வந்து நாங்க அங்க பொதுக்கூட்டம் போடுறோம் அப்படின்னா நீங்க இணையதளத்துல எந்த இடம், அந்த இடத்துல எத்தனை பேர் நிக்க முடியும், எத்தனை பேர் உட்கார முடியும், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு அரசு தரப்பு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நாங்க எல்லார்கிட்டையும் கேட்டுதான் இதனுடைய அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாமே நாங்க அமைச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அனுமதிக்கப்பட்ட இடங்களுடைய விவரங்களையும் நாங்கள் இணையத்துல வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல நீதிபதிகள் என்ன கருத்து வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்க கொடுத்திருக்க இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் பார்க்கும்போது ஏதோ பொது தேர்வை வந்து கிளியர் பண்ணி பாஸ் ஆகுற அளவுக்கு இது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க கொடுத்திருக்க அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை தனித்தனியாவே ஒரு கேஸ் போடுற அளவுக்கே வந்து இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் ரோட் ஷோக்கு வந்து அனுமதி கேட்டு கொடுக்கப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டதா இல்ல அக்செப்ட் பண்ணப்பட்டதா அப்படின்ற டீட்டெயில்ஸ் எதுவுமே நீங்க போடல அப்படின்ட்டும் நீதிபதிகள் அரசு தரப்பை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க.